எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், எதுவுமே மிச்சமாகலை. இப்படி எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா கடன் இல்லை. தனியார் நிறுவனங்களில் போய் நகையை கொண்டு போய் அடகு வைக்கிறோம், மீட்ட முடியாமல் கடைசியில் என்ன ஆகுது, முழுசாகவே அந்த நகையை நம்ம கையை விட்டு போயிடுது. கூப்பிட்ட உடனே வரக்கூடிய தெய்வம் யார் அப்படின்னா ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பெரும்பாலானவங்க பாருங்கள், மிடில் கிளாஸ்லேருந்து லோ கிளாஸ் வரைக்கும் எல்லாருமே கடன் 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 கடன். தேவைகளுக்கு பணம் கிடைக்கல, அதே போல் அத்தியாவசியமான பொருட்கள் வாங்குறதுக்கும் பணம் இல்லை. எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், எதுவுமே மிச்சமாகலை. இப்படி எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா கடன் இல்லை. நம்ம அவசரத்துக்கு வந்து அன்னைக்கு தேவைக்கு வந்து அதிக வட்டிக்கு கடன் வாங்குவோம், கொடுக்கும்போது மட்டும் வருத்தப்படுவோம். ஏன் அப்படின்னா கொடுத்தவன் வந்து நம்ம இவ்வளோ வட்டின்னு சொல்லி தான் கொடுக்குறான். அப்போ அன்னைக்கு நம்ம விருப்பப்பட்டு வாங்கிடுறோம். திருப்பி அவன் கடனை கேட்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு விருப்பம் இல்லாத ஒரு சூழ்நிலை. இது மாதிரி எங்கே பார்த்தாலும் குடும்பத்தில் வந்து கந்து வட்டி கடன், மீட்ரு வட்டி கடன் சொல்லி இப்படி பல வகையில் கடன்களில் பாதிக்கப்பட்டு இன்றைக்கி எவ்வளவோ வங்கிகளில் வந்து கடன் கொடுக்குறாங்க, அங்கெல்லாம் போக மாட்டேங்கிறோம். தனியார் நிறுவனங்களில் போய் நகையை கொண்டு போய் அடகு வைக்கிறோம், மீட்ட முடியாமல் கடைசியில் என்ன ஆகுது, முழுசாகவே அந்த நகை நம்ம கையை விட்டு போயிடுது. இது மாதிரி தங்க நகையாக இருந்தாலும் பணம் பொருள்களால் கடன் பட்டாலும் குடும்பத்துக்குள்ளே நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து கணவன் மனைவிக்குள்ளேயோ அல்லது பிள்ளைகள் தாய் தகப்பனுக்குள்ளேயோ இந்த மாதிரி கடன் படுறதுனால பிரச்சனைகள் வருது. இந்த கடன் தொல்லைகளை நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான தேவதை, ரொம்ப அற்புதமான தேவதை. எப்பயுமே வந்து கூப்பிட்ட உடனே வரக்கூடிய தெய்வம் யார் அப்படின்னா நம்மளுடைய yoganarasimmar. ஏன்னா அன்னைக்கு வந்து பிரகலாதன் வந்து இரண்யகசிபு வந்து இந்த ஒவ்வொரு இடத்துல இங்கே இருப்பாரா அங்கே இருப்பாரா அந்த தூண்லையும் இருப்பாரான்னு கேட்கும்போது இந்த தூண்லையும் இருப்பாருன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தண்டத்தை வச்சு அடித்து அந்த தூணை பொளந்துக்கிட்டு வருவார். கூப்பிட்ட உடனேயே வந்தவர் யாருன்னா yoganarasimmar. நரசிம்மனுடைய முகத்தையும், அதாவது சிம்ம முகத்தையும் மனித உடலையும் கொண்டு கோர முகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தேவதை, பெருமாளுடைய அவதாரம். இந்த யோக நரசிம்மரை வந்து ஒவ்வொரு செவ்வாய் கிழமைகள்லையும் துளசி மாலை போட்டு செந்தாமரை மலர்களால் அவருக்கு வந்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். இதுக்கு முக்கியமாக வந்து விருப்பப்படுற அந்த நெய் தீபத்தை வந்து அம்பாள் yoganarasimmar பக்கத்திலேயே மகாலட்சுமி இருப்பாள், அந்த லட்சுமி நரசிம்மர்னு சொல்லுவாங்க. அந்த லட்சுமி நரசிம்மர் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கே வந்து இந்த நெய் தீபத்தை போட்டு கடன் பிரச்சனையை நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் தொடர்ந்து போடுங்க. இதுவே முருகனும் வந்து கடன் நிவாரணத்தை தரக்கூடியவர் தான். அம்பாள் வராகியும் கடன் நிவாரணத்தை கொடுக்கக்கூடியவங்க தான். இருந்தாலும் கூப்பிட்ட உடனே வந்த யோக நரசிம்மர் வந்து உண்மையிலேயே ஒரு இக்கட்டான சூழ்நிலை, 2 நாளில் பணம் கட்டியே ஆகணும், இல்லைன்னா நம்மளை கட்டி வச்சிருவான் அப்படின்னு ஒரு பயம் இருக்கிறவங்க இந்த யோக நரசிம்மரை கும்பிடுங்க. அல்லது ஒரு வங்கியில் கடன் எதிர்பார்த்தீங்க, இந்த கடன் ஏதோ ஒரு பேப்பர்னால் அந்த கடன் வந்து தாமதமாகுது அப்படின்னா நரசிம்மருடைய ஸ்லோகங்களை சொல்லுங்கள், நரசிம்மருடைய மந்திரங்களை சொல்லுங்கள், அல்லது நரசிம்மருடைய காயத்ரியை சொல்லுங்கள். இது மாதிரி சொல்லிட்டு வந்தீங்கன்னா 2 நாட்களிலேயே நமக்கு வந்து ஒரு தீர்வு கிடைச்சிடும். ரொம்ப சீக்கிரத்தில் காட்சி கொடுத்து ரொம்ப சீக்கிரத்தில் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தேவதை அப்படின்னா அது yoganarasimmar தான். இந்த யோக நரசிம்மரை வழிபாடு பண்ணி வளமாக இருங்க, நலமாக இருங்க. நன்றி, வணக்கம்.